ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Om Shakti Amma சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் காண இருக்கும் பதிவு thiruppavai மற்றும் திருவெம்பாவை பாடல் விளக்கத்துடன். thiruppavai pasuram 12. கனைத்திலம் கற்றெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முளைவழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசற்கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய்திறவாய் இனித்தாய் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். பாடல் விளக்கம். கன்றையுடைய எருமை மாடு தன் கன்றை நினைத்த பார்த்த உடனேயே அதன் மடியிலிருந்து பால் சுரக்குமாம். அவ்வளவு வளமான மாடுகள் ஆயர் குலத்தில் உள்ளன என்பதை இங்கு குறிப்பிட்டுள்ளார். எருமை மாட்டின் மடியிலிருந்து சுரந்த பால் வழிந்து ஓடி இல்லம் முழுவதும் சேறு போல் ஆகிவிட்டது. இறை தொண்டில் மூழ்கி கிடப்பவன் நற்செல்வன். அப்படிப்பட்ட நற்செல்வனின் தங்கையே, பனி பொழுவதையும் பொருட்படுத்தாமல் உன் வீட்டு வாயிலில் நாங்கள் நிற்கின்றோம். தென்னிலங்கை கோமான் என்று இங்கு கூறப்படுபவன் ராவணன். ராமனிடம் இருந்து சீதையை கவர்ந்து பெரும் பாவச் செயலை செய்தான் ராவணன். அனுமனையும் நல்ல புத்தி கூறிய விபீஷணனையும் கொடுமைப்படுத்தினான். இவையெல்லாம் ராமனின் கோபத்தை அதிகப்படுத்தியதால் ராமனால் ராவணன் அழிக்கப்பட்டான். இங்கு இந்த ராமாயண காட்சியை கொண்டு வந்து காட்டி ராவணனை அழித்த ராமனின் நாமத்தை போற்றி பாடிட வாய்த்திரவாய் என்றும் கூறுகிறார். மனத்துக்கினியான் இங்கு ராமன். சீதையின் மனத்துக்கு இனியவன் என்றும் பக்தர்கள் மனதுக்கு இனியவன் என்றும் இங்கு பொருள் கொள்ளப்படுகிறது. அப்படிப்பட்ட ராமனின் புகழை பாட, அவன் நாமத்தை பாட நீ வாய் திற என்றும் கூறுகிறார். பெண்ணே, இனியாவது எழுந்து வா. ஏன் இப்படி பேர் உறக்கத்தில் உள்ளாய்? நீ இன்னும் உறங்கிக் கொண்டிருப்பது இங்கு உள்ள அனைவரும் அறிவர். எனவே ஸ்ரீராமனின் நாமத்தை புகழ்ந்து பாட எழுந்து வா என்று கூறுகிறார் ஆண்டாள் நாச்சியார். திருவெம்பாவை பாடல் 12. ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நல் தில்லை சிற்றம்பலத்தே தீ ஆடும் கூத்தன் இவ்வானும் குவளையமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்ப அரவம் செய்ய அணி குழல் மேல் வண்டு ஆர்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்து உடையான் பொற்பாதம் ஏத்தி இரும் சுனை நீராடேலோர் எம்பாவாய். பாடல் விளக்கம். பரமன் புகழ்பாடி நீராட வேண்டும் என்று இப்பாடலில் கூறியுள்ளார் மாணிக்க வாசகர். 11ஆம் பாடலில் இருந்து 20ஆம் பாடல் வரை நீராடல் பற்றிதான் இத்திருவெம்பாவை பாடல்கள் அமைந்துள்ளது. 16ஆம் பாடலில் மழை பொழிய வேண்டும் என்பதை பற்றியும், 19ஆம் பாடலில் சிவனடியார் பெருமையும் சிவலோக வாழ்வு பற்றியும் பாடப்பட்டுள்ளது. இப்போது 12ஆம் பாடலுக்குரிய விளக்கத்தை பார்ப்போம். ஆர்த்த பிறவி துயர்கெட, நம்மை பிடித்துள்ள பிறவி துன்பம் கெடும்படி நாம் மகிழ்ச்சியுடன் துள்ளி ஆடுதற்குரிய தீர்த்த வடிவமாக அந்த ஈசன் விளங்குகிறான். நன்மை செய்யும் தில்லை சிற்றம்பலத்திலே ஒரு திருக்கரத்தில் தீயை ஏந்தி ஆடுகின்றான் கூத்தபெருமான். அவன் இந்நில உலகத்தையும் வானத்தையும் நம் எல்லோரையும் படைத்தும் காத்தும் அழித்தும் விளையாடுகின்றான். எம் பெருமானின் ஐந்தொழிலும் விளையாட்டே. அந்த பெருமானுடைய பொருள் சேர் புகழை பேசிக்கொண்டு கை வளையல்கள் ஒலிக்கவும், இடையில் அணிந்துள்ள மேகலைகளின் ஒளி துள்ளவும், மலர்கள் சூடிய கூந்தலின் மேல் வண்டுகள் ஒலிக்கவும், தாமரை பூத்த பொய்கை நீரை குடைந்து நமக்கு உரிமையாக உள்ள தலைவனாகிய ஈசனின் பொன் போன்ற திருவடிகளை போற்றி துதித்து பெரிய மலைசுனை நீரிலும் நாம் நீராடுவோமாக என்று இப்பாடலில் நீராடும் போதும் சிவனின் நாமத்தை சொல்லுவோம் என்று மிக அழகாக பாடியுள்ளார் மாணிக்க வாசகர். இதுபோல் பல ஆன்மீக தகவல்களை அறிந்து கொள்ள Om Shakti Amma சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. ஓம் சக்தி.